ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மொபைல் இயல் மொபைலுக்காகவே பிரத்யேகமான ஒரு சேனல் இந்த வீடியோவை க்ளிக் பண்ணி வந்ததுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பதினஞ்சாயிரரூவா ரேஞ்ச் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது அதிலே என்னென்ன மொபைல் பெஸ்ட்டாக இருக்குது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் பெட்டர் கேமரா பெட்டர் டிஸ்பிளே சூப்பரான பர்ஃபாமன்ஸ் நல்ல பேட்டரின்னு சொல்லிவிட்டு எந்தெந்த மொபைலில் என்னென்ன பெட்டராக இருக்குது என்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த கொசன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் கர்வ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ஸ் அண்ட் ஃபுல் ஜி பிளஸ் டூ ஹர்ட்ஸ் டச் சம்பளிகேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நெட் பிக்னஸ் கொடுத்துருக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் டூ அண்ட் டுவெல் கேமரா செட் தந்திருக்காங்க ப்ரைமரி கேமரா நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி தேர்ட்டிஸ்ல வீடியோ ஷூட் பண்ணி முடியும் மெகபிக்ஸல் செல்பி கேமரா கொடுத்திருக்காங்க இது யூஸ் பண்ண நம்மளால டென்இ ஜிபி வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்ட் பிஃப்டினோட லான்ஸ் பண்ணிருக்காங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்திருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பண்ணோர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் பேச்சேட்டும் தருவாங்களாமா ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் வருது ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிமே ரொம்ப நல்லா இருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் ஜேவிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆரேஜா இல்ல மக்கள் ஐஆர் பிளஸ் கொடுத்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடெக்ஷன் பட் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபிட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ பிரைசிங் கம்மியா இருக்கா பிரைஸிங் அதிகமா இருக்கா உங்களுக்கு அப்படின்றது டிஸ்பிளேல கொடுத்தாங்க இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பாத்திரம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே சொல்லாம ஒன் பார்ட்டி ஃபோர் ஸ்மூத்தான கவர் டேம் டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸ்மே நல்லாவே இருந்தது நம்மதான் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் தான் செவன் த்ரீ டபுள் சீ அல்டிமேட் கொடுத்துறதுல பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது பேட்டரி நல்லா நல்லாயிருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் சிக்ஸ்டீன்னா இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ஆமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹேர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஹேர் இருக்குது ப்ரைட்னஸ் பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் நின்ட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் இந்த பொர்ஷன் பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஃப்ரம் சாம்சங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் பிளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ஃபைவ் மெகா பிக்சல் வைடாங்கல் டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எட்டி பி வீடியோ தேர்ட்டி எபிபிஎஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராட் பர்ஃபார்மன்ஸ் பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசென்ட்டாக இருக்குது கொஞ்சம் ஹார்ஸான சுச்சுவேஷன் அண்ட் லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுது அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் பதினாலு ஃபைஜ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் ஆறு வருஷத்துக்கான ஹண்ட்ரேட் அப்டேட் ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் மாதிரி இருக்கிறதுனு நம்ம சொல்லலாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டூ மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் தான் வருது ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் சொல்லியாகணும் அண்ட் ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்டேருந்து இருந்து ஹைப்ரிட் எஸ்டிஸ் லாட் என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது எங்கள் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை அதை அத கூட ஏற்றுக்கலாம் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாலிவாக கொடுக்காது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃபோர் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி வேணுன்ட்டு ஐநூறு ரூபாய்க்கு லான்ஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே நல்லாயிருக்கு கேமரா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் அண்டு இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறதில்ல ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம் அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸுன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இந்த மொபைல் யார் யார் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும் நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கறதால வாங்கலாம் மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரஃப்ரெஷ் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டினை ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்லே டிஸ்பிலே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளாலும் சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓமும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது ஆஃப் ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பான்னு பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் மேண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பதிமூணாயிரத்தி ஐநூறு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர்ட் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ప్లో వరీ ఇోడ పర్ఫార్మన్స్ బట్రి ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆமில டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கோ முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனெல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சாம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃபர் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டிஎல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி ஃபைவ் வீடியோ தேர்ட்டி ஃபைவ் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் விலக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜர் தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னும் வரும்போது ஹைப்ரிட் எஸ்டிஸ்ல தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைம் ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் மாற்றிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசன்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் கிட்டேருந்து சாம்சங் எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் தான் எம் ஃபிஃப்டி ஃபைவ்னு ஒரு மொபைல் இருக்குது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான் ஸோ ரெண்டு மொபைலே எது வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இங்கே நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எச் பிளஸ் ஹேம்லே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபர் ஷேட்டும் இருக்குது தௌசண்ட் எயிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்து வந்துருக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிப்பிள் கேமரா சேர்த்து தந்திருக்காங்க பிரைமரி கேமராவில் நமக்கு ஓஎஸும் இருக்குது ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் ஃபோட்டோகிராஃபையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பெர் செகண்ட்லாம் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஃபிஃப்டி மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் செல்ஃபீஸ்லாம் நிறைய எடுப்பீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா நல்லாயிருக்கலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஆஃபீஸில் நம்ம ஷூட் பண்ணிக்க பண்ணிக்கணும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் ஒன் என்ற ஒரு ஓகே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸாக கொடுத்துருக்காங்க அதாவது சாம்சங் நான் சொல்கிறேன் சாம்சங் பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் சாம்சங் பாக்ஸில் சார்ஜர் தரமாட்டாங்க ஸோ அது ஒரு பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஹைப்ரிட் எசிஸ்லா டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் ரேயோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எம் ஆடியோ ஜாக் இல்லம் நண்பா எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டேன் இருபத்தஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க ஸோ இருபத்தஞ்சாயிரம் பைக்கு ப்ரைஸ் டூ பர்ஃபார்மன்ஸ் விஷயம் ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கழிவு ஊற்றிருந்தாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் இருக்குது இந்த ப்ரைஸிங்க்கு ஒருத்தா தான் இருக்குது ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துருவோம் நண்பா டிஸ்பிளே ஒரு ப்ரோஸாக சொல்லலாம் அண்டு கேமராஸாக நம்ம ப்ரோவாக சொல்லலாம் பேட்ரி நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் பட் சாம்சங்னா பார்க்கும்போது ஓகேவாக தான் இருக்குது பாக்ஸில் சார்ஜர் கொடுத்து வந்திருக்கலாம் ரெண்டுத்தையும் சாம்சங் திருத்த மாட்டாங்க சாம்சங் ஃபேனாக இருந்திங்கன்னா இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகேன்னா பட்ஜெட் செட் ஆகுதுன்னா ஃபுல் ட்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரெண்ட்டில் குரு லே கிளாஸ் விக்கெட் ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்ப்ளேனு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கேவ்ட் ஆம்ல டிஸ்பிலே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி சர்ஃபர் சைட்டும் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிவென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பாக்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அன் டு டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிப்பிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளோட ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ஸும் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எடிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியா அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வர பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரல கிளாஸ் ஃபிக்ஸ் டூவாக ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸவன் நண்பா ஓகே கைஸ் இந்த பொஷனனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன் ஆர் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃபர்ஷியே இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் கான டச் சம்பிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பராக பர்ஃபாமன்ஸை வெளிப்படுத்திச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பர் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தார்மாராக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்எம்எம்எம்எம் மாடேஜாக கொடுத்துருக்கலாமே பட் கொடுக்கல எஸ்டி கட் சப்போர்ட்டும் இல்லை இல்லைன்னு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாயிடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வயடாங்க இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்க இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னால் ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா